அன்பர்கள் வணக்கம் அந்த புலிப்பாண்டி தொடர்ந்து சோதனை சோழநுட்பங்களை பார்த்துக்கிட்டே வரோம் நாம இதுவரை இரநூத்தி இருபத்தி ரெண்டு பதிவுகள் பார்த்துருக்குறோம் இன்றைக்கி இன்னைக்கு நாம இரநூத்தி இருபத்தி மூணாவது பதிவு பாடல் ஏன் இரநூத்தி இருபத்தி ரெண்டு இப்ப இந்த பாடல்ல செவ்வாய் தசை அந்த சூரியனுடைய புத்தி அதனுடைய காலம் எவ்வளவு அந்த காலத்துல ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலாபலங்கள் நடக்கும் அப்படிங்கறத பிழைப்பானி சித்தரிங்க மிக தெளிவா சொல்லி இருக்கிறாங்க இருபத்தி ஆறு ஆரப்பா அதன் பலனை அரைய கேடு ஆனதோ சம்பத்து ஐஸ்வர்யம் உண்டா சாரப்பா சத்துருவும் போவான் சஞ்சரங்கள் தானகனும் சம்பத் உண்டா சேரப்பா சிவத்தலங்கள் சேர பண்ணும் தீங்கில்லா சிவமேடம் பூணுவானே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் அப்ப செவ்வாய் தசையில சூரிய புத்தி பாங்கான நாள் நூத்தி இருபத்தி ஆறுங்கிறார் நூத்தி இருபது நாள் எடுத்துக்கிட்டோம்னா அது நாலு மாதம் ஆறு நாள் நாலு மாதம் ஆறு நாள் அந்த செவ்வாய் தசையில சூரிய புத்தி நடக்கும் அந்த காலங்கள்ல என்ன பலன் நடக்கும்ங்கிறது அந்த ரெண்டாவது அடியில ஆறப்பா அதன் பலனை அரைக்கேழு அப்படிங்கிறார் ஆனந்தோட சம்பத்து ஐஸ்வர்யம் உண்டாங்கிறார் ஐஸ்வர்யம்னா சுத்தச்சுவங்கள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவருடைய லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து சுலபங்களையும் ஐஸ்வரியம் அப்படிங்கிற அந்த ஒரு சொல்லு நான் சொல்லுவாங்க ஆனந்தோட சம்பத்து நிலையான சம்பத்துன்னு அர்த்தம் சம்பாதிச்சா இன்ப செலவு பண்ணிட்டு போனோம்னு இல்லாம நிலையான சொத்த ஆகிறது பூமி வீடு பேங்குகளில் போடுறதா இருந்தால் பிக்சர் டெபாசிட்டு இதெல்லாம் ஆனந்தோட சம்பத்து அதே மாதிரி ஐஸ்வரியம் அதற்கான அடிப்படை வாய்ப்புகள் உண்டாகும் அவனுக்குன்னு அர்த்தம் அடுத்த மூணாவது அடியில் சாரப்பா சத்துருவும் உரவாய் போவான் இதுவரையே அந்த சாதங்களுக்கு பகையாக இருந்தவங்க கூட உரம் வாங்குவாங்கன்னு அர்த்தம் அதே அடியில் ரெண்டாவது வரியில் அப்போ எதிரிகளுடைய தொல்லைன்னா எவ்வளவு சஞ்சலம் மன உளைச்சல் கவலை எந்த நேரமும் டென்ஷன் ஒரிசு அதெல்லாம் அசமும் கூடாது அடுத்த இறுதி அடியில் சொன்னால் பாருங்கள் சேரப்பா சிவத்தரங்கள் சேரப்பண்ணு செவ்வாய் சூரிய பகவானுடைய அந்த புத்தி காலம்ங்கிறது அந்த ஜாதகனை சிவத்தல வழிபாடுகளில் அவனை ஊக்கப்படுத்தும்னு அர்த்தம் அவனை ஈடுபடுத்தும்னு அர்த்தம் அப்ப செவ்வாய் சூரிய புத்திங்கிறது சிவத்தல வழிபாடுகளில் உறுதிமிக்கவனா இருப்பான்னு அர்த்தம் இருக்கு அந்த நாலாவது அடியில ரெண்டாவது அரியா வர்றத பாருங்களேன் தீங்கில்லா சிவனிடம் போனுவானே இறை வழிபாடு செய்யற மாதிரி வேஷம் போட்டா மட்டும் பார்த்தா அந்த வேஷனுக்கு வந்து தீங்கில்லா வேஷமா இருக்கணும் பழனிக்கு பாதயாத்திரை பத்து தடவை போவாங்க ஐயப்பனுக்கு இருமுடி கட்டுறது இருபது வருஷமா கட்டிக்கிட்டு இருப்பேன் பயன்பாடு தேங்கல் காலம் வந்துட்டா இருநூறு ரூபாயை வாங்கிக்கிட்டு ஐயப்பனை நிந்தனை பண்றானோ யார் யாரெல்லாம் முருகபுக்தியை கேலி பண்றானோ அவனுக்கு கோசு போடுவான் ரூபாய்க்கு அதைத்தான் இங்கே பிடிப்பான சித்தர் நக்கர் அடிக்கிறார் பாருங்க தீங்கில்லா வேண்டாம் வெண்ணை புழக்கிற மாதிரி கோஷம் போட்டு பிரயோஜனம் இல்லை அந்த ஐயப்பனுக்கு விவரமா இருக்கிறவனே அவன் பக்கத்துல இருந்தாவே பாவம்னு புரிஞ்சுக்கணும் தீங்கில்லா சிவவேடம் போனுவாடி உன்னுடைய பெற்றோர்கள் காலங்காலமா வழிபட்டு வந்த உன்னுடைய குலதெய்வங்களை உன்னுடைய சமாதான தர்மத்தை அழிக்கணும்னு சங்கம் கூட்டுறவனுக்கு போய் ஆதரவு தந்துட்டு நீ சிவவேடம் போட்டு பிரயோஜனம் இல்லைங்கிற அருமையான வார்த்தை யார் ஒருத்தருக்கு அவனுடைய ஜாதகப்படி சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் வலுப்பெற்று செவ்வாய் திசையில நடக்குதோ அந்த ஜாதகன் சனாதன தர்மத்தை தாங்கி பிடிப்பான் அர்த்தம் சனாதன தர்மத்துக்கு ஒரு சோதனை வந்தா கூட தீங்கில்லா சிவவேடம் இறை நம்பிக்கை இறை வழிபாடு இறை அச்சம் இருந்தால் மட்டும் போதாது நீ எந்த தெய்வத்தை வழிபடுகிறாயோ அந்த தெய்வத்தை நிந்தனை செய்கிறவன் அந்த தெய்வத்தை கேள்வி பண்ணுகிறவன் அந்த தெய்வ வழிபாட்டை அழித்து ஒழிப்பதற்காக கங்கணம் கட்டி கொண்டு அலைகிறவனுக்கு உள்ள செய்ய வேடம் இனி அடுத்து இறுதியாக அந்த சந்திரபுத்தி காலம் எவ்வளவு அந்த காலத்தில் அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான நற்பலன்கள் விளையும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லி இருக்கிறாரு தொடர்ந்து வாருங்கள் ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்